இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே நம்ம எங்கேயும் காண முடியாத ஒரு அதிசயத்தை தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த அதிசயமான கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் சுருட்டப்பள்ளியில தாங்க இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் சயன கோலத்துல நம்ம எல்லாருக்கும் காட்சி அளிப்பார். இந்த காட்சி அளிக்கிற விதம் வந்து உலகத்திலேயே நம்ம எந்த ஊர்லேயுமே வந்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஊர் ஒரு ஊர்ல பார்க்க முடியும். சிவபெருமானை நம்ம யாரும் சயன கோலத்துல பார்க்க, அதாவது பள்ளி கொண்ட கோலத்துல நம்ம யாராலும் பார்க்க முடியாது. ஆனா இந்த ஒரு கோவிலுக்கு வந்தோம்னா நம்ம எல்லாரும் பார்க்கலாம். சிவபெருமான் பார்வதி மடியில பள்ளி கொண்டிருக்க மாதிரி நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். இவர் ஏன் Pallikondeeswarar ஆனாரு, அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்கு ஏன் சுருட்டப்பள்ளின்னு பேர் வந்தது, அதெல்லாம் வந்து இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இந்த கோவில பிரதோஷம் உருவான முக்கிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்றத இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோவில் 14ஆம் நூற்றாண்டுல வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் விஜயநகர் பேரரசால கட்டப்பட்டிருக்கு. இந்த ஊருக்கு ஏன் சுருட்டப்பள்ளி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, சுருளர்கள் அதாவது தேவர்கள் வந்து இங்க வந்து தங்கி இருந்து சிவபெருமான பிரார்த்தனை செஞ்சதுனால இந்த ஊருக்கு சுருட்டப்பள்ளி அப்படின்ற பேர் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, துவாரபாலகர்கள் சங்கதி அப்புறம் பத்மநிதியோட மனைவியோட இந்த கோவில்ல காட்சி அளிக்கிறாங்க. சங்கதியோட மனைவி வசுந்தராவும் பத்மநிதியோட மனைவி வசுமதியோட இங்க இருக்கிறதுனால இந்த கோவில்ல இது ஒரு சிறப்பு. இது வந்து வேற எந்த இடத்துலயும் நம்மளால பார்க்க முடியாது. விநாயகரை பார்க்கறதுக்கு முன்னதாகவே நம்ம வந்து துவாரபாலகர்களை பார்க்குற மாதிரியா அமைச்சிருக்காங்க இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சுயம்புவா உருவானவர். ஏன் எப்படி அவர் சுயம்புவா உருவானார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்மீகி ரிஷி வந்து சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தபோது சிவபெருமான் சுயம்புவா தோன்றி வால்மீகிக்கு காட்சி அளிச்சிருப்பார். அதனாலதான் இந்த கோவிலோட மூலவர் பெயர் வால்மீகீஸ்வரர். அது மட்டும் இல்லாம இந்த எல்லா sivan கோயிலையும் அம்பாள் வந்து சிவனோட இடதுபுறம் இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் சிவனுக்கு வலது புறத்துல அம்பாள் அமைஞ்சிருப்பாங்க. இந்த அம்பாளோட பெயர் வந்து மரகத அம்பிகா. அது மட்டும் இல்லாம அம்பாளோட வலது பக்கமும் இடது பக்கமும் காமதேனுவும் கற்பக விருட்சமும் அமைஞ்சிருக்கு. இது இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு. அது மாதிரி சிவனோட வல பக்கத்துல எந்த ஒரு கோவிலுமே நம்ம அம்பாளை தரிசிக்க முடியாது. இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் சிவனோட வலது புறத்துல அம்பாளை அமைச்சிருக்கிறது ஒரு உயர்வை காட்டுது. அது மாத்திரம் இல்லாம இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் தட்சிணாமூர்த்தி தம்பதி சமேதரா நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இது மாதிரி எந்த ஒரு sivan கோயிலையும் நம்மளால பார்க்க முடியாது. இருக்க எல்லா sivan கோயிலுமே தட்சிணாமூர்த்தி தனியாக தான் காட்சி அளிப்பார். ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் தட்சிணாமூர்த்தி தன் தம்பதியான கௌரி அம்பாளோட காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த கோவில பிரதோஷம் உருவான முக்கிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, நாரதர், சந்திரன், சூரியன், குபேரன், அகஸ்தியர், புலஸ்தியர், கௌதமர், தும்பரார், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், வால்மீகி, இந்திரன், விநாயகர், அது மட்டும் இல்லாம வள்ளி தெய்வானை சமேதரோட சுப்பிரமணிய சுவாமி எல்லாரும் ஒரே இடத்துல சிவபெருமான இந்த உலகத்தையே அருளுமாறு வேண்டினது இந்த கோவில்ல தான். இவங்க எல்லாருமே நம்ம மூலஸ்தானத்துல பார்க்க முடியும். அப்போ சிவபெருமான் திரையோதசி திதியில சந்தியா காலத்துல காட்சி அளிச்சு அருள் பாலிச்சதை வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த கோவிலை பிரதோஷம் உருவான முக்கிய ஸ்தலம் அப்படின்னு வந்து எல்லாராலையும் சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம கொடிமரத்துக்கு பக்கத்துல நந்திக்கு தனி மாடம் அமைத்து பிரதோஷ நந்தியை வந்து வழிபட்டுட்டு வராங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு. ஏன் Pallikondeeswarar அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்த போது சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை வந்து பருகிடுவாரு. அந்த ஆலகால விஷத்தினால சிவபெருமான் களைப்பாகி களைப்பாறதுக்காக பார்வதி தேவியோட மடியில சயனிச்சதுனால, அதாவது பள்ளி கொண்டதுனால அவர் வந்து Pallikondeeswarar ஆனாரு. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கத்துல பெருமாள் பள்ளி கொண்டதை வேணா பார்த்திருப்போம். ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் சிவபெருமான் பள்ளி கொண்டிருக்கிற காட்சி காண அரிய ஒரு மிகப்பெரிய காட்சி. அது மட்டும் இல்லாம பிரம்மனாலே காண முடியாத முடி முதல் அடி வரைய நம்ம இந்த கோவில்ல நம்ம சாமானிய மக்களான நம்ம அனைவருமே காண முடியும். இந்த மாதிரி ஒரு சிறப்புமிக்க கோயிலை இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இனிமே நம்ம சிவபெருமானுக்காக போய் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம surutapalli போய் பள்ளிக்கொண்டேஸ்வரரோட அருள் பெற்று வாருங்க. இங்க பார்க்கிங்க்கு 10 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இங்க பைக் பார்க் பண்ணிட்டு போகலாம். பார்க்கிங் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, subscribe to Pasanga Alaparai.